இன்றைய உணவு. இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார் கடவுள். விடுதலை பயண நூல் அதிகாரம் மூன்று அருள்வாக்கு பதினான்கு. அன்பிற்குரியவர்களே, என்றும் மாறாத தெய்வம் நம் கடவுள் என்பது மக்கள் கருத்தாகிட, இருக்கின்றவராக இருக்கின்றவருக்கு புகழ் மாலை சாற்றினர். இயேசு கிறிஸ்துவும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்ற கருத்து முன்மொழியப்பட, மாறாத கடவுளின் திருமகன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நேற்றைய பொழுதை பற்றி கவலைப்படாதீர்கள் என்று கூறுவதும், அன்றாட உணவை தந்தருளும் என நாம் வேண்டுமாறு கற்றுக் கொடுப்பதும், அன்றன்றைய நாளுக்கு சிறப்பிடம் கொடுங்கள் என்பது சிறப்பு செய்தியாளரின் கருத்தாகின்றது. கடவுளின் வார்த்தை உயிர் உள்ளது. எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் நான்கு அருள்வாக்கு பனிரெண்டு. கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஒன்பது அருள்வாக்கு எட்டு. கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாக விடமாட்டார், விடுபட வழி செய்வார். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பத்து அருள்வாக்கு பதிமூன்று. கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் மூன்று அருள்வாக்கு பதினேழு. நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பதினொன்று அருள்வாக்கு ஆறு. கடவுளே அனைத்திலும் அனைத்துமாயிருப்பார். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினைந்து அருள்வாக்கு இருபத்தி எட்டு. அனைத்திலும் அனைத்துமாயிருப்பவராகிய ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாய் இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.